அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழ் இலக்கியம் அறிமுக வரிசையில் பதினெண் கீழ்கணக்கு நூல் தொகுப்பில் உள்ள அனைத்து நூல்களையும் இதுவரை பார்த்து வந்திருக்கிறோம். இன்று இறுதி கட்டத்தில் திருக்குறள் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்குறள் பற்றி நான் சிறப்பை கூற வேண்டுமென்றால் அது ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி அவ்வப்போது முத்தெடுக்கலாமே தவிர ஒரே சமயத்தில் அதை பற்றிய அத்தனை சிறப்புகளையும் பதிவிட இயலாது என்பதால் என்னால் முடிந்தவரை எனக்கு தெரிந்த கருத்துக்களை இங்கே பதிந்திருக்கிறேன். எஞ்சிய கருத்துக்களை அவ்வப்போது நூல் நயத்தோடு பின்வரும் நாட்களிலே பதிவு செய்கிறேன் என்று கூறி ஆரம்பிக்கிறேன். இது இந்த தொன்மையான நூல் தமிழ் மொழி அற இலக்கியமாகும். சங்க இலக்கிய வகப்பா வகைப்பாட்டிலே பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் திரட்டில் இருக்கும் இந்த நூல் குறள் வெண்பா என்னும் பா வகையிலான ஆயிரத்தி முன்னூற்று முப்பது ஈரடி செயல்களை கொண்டது. இந்நூல் முறையே அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று பகுப்புகளை அல்லது தொகுப்புகளை கொண்டது. இது அடிப்படையில் ஒரு வாழ்வியல் நூல். மாந்தர்கள் தம் அக வாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும் புற வாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை விளக்குகிறது. அறநெறிகளை பற்றிய உலகின் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் இந்த நூல் பொதுத்தன்மைக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் பெயர் பெற்ற திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். இவரை பொய்யில் புலவர், முதற்பாவலர், தெய்வப்பாவலர், தாயனார், நாயனார், தேவர், நான்முகனார், மாதனு மாதானுபங்கி, சென்னா போதர், பெருநாவலார் போன்ற வேறு பெயர்களாலும் அழைக்கிறார்கள். இவரது இயற்பெயரையோ அவர் இயற்றிய நூலான திருக்குறளின் உண்மை பெயரையோ இன்று வரை யாராலும் அறுதியிட்டு கூற இயலவில்லை. இந்நூல் கடைச்சங்கத்தின் கடைசி படைப்பாக கருதப்பட்டாலும் மொழியியல் பகுப்பாய்வின் இந்நூல் பொது ஊழியாண்டு நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு வரையிலான கடைச்சங்க காலத்திற்கு பிறகு இயற்றப்பட்டதாக குறிக்கின்றன. இங்கே பொது ஊழியாண்டு என்பது வேறொன்றுமில்லை, கிபி கிமு கிமுவைத்தான் அப்படி கூறுகிறோம். திருக்குறள் உலகப் பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தர வேதம், தெய்வ நூல் என பலவாறு அழைக்கப்படுகிறது. அகிம்சையை மையமாக கொண்டு இயற்றப்பட்ட இந்நூல் தனிநபர் அடிப்படை நல்லொழுக்கங்களாக இன்னா செய்யாமை, புலால் உண்ணாமை ஆகியவற்றையும் வலியுறுத்துகிறது. இவற்றோடு வாய்மை, கருணை, அன்பு, பொறுமை, சுய கட்டுப்பாடு, நன்றி உணர்வு, கடமை, சான்றாண்மை, ஈகை, விருந்தோம்பல், இல்வாழ்க்கை நலம், பரத்தையரோடு கூடாமை, கள்ளாமை, பது மது உள்ளிட்ட போதைப் பொருட்களையும் சூதாடுவதையும் தவிர்த்தல், கூடா ஒழுக்கங்களை விள விலக்குதல் முதலிய அனைத்து ந தனிநபர் ஒழுக்கங்களையும் போதித்து கூடுதலாக ஆட்சியாளர் மற்றும் அமைச்சர்களின் ஒழுக்கங்கள், சமூக நீதியரண், போர், கொடியோருக்கு தண்டனை, கல்வி, உழவு போன்ற பலவிதமான அரசியல் மற்றும் சமூக தலைப்புகளை உள்ளடக்கியது. மேலும் நட்பு, காதல், தாம்பத்தியம் மற்றும் அகவாழ்க்கை பற்றிய அதிகாரங்களும் இதில் அடங்குகிறது. சங்ககால தமிழரிடையே காணப்பட்ட குற்றங்களையும் குறைகளையும் மறுத்துரைத்து அவர்தம் பண்பாட்டு முறைகள் முரண்களை நிறு திருத்தியும் பிழைப்பட்ட வாழ்வியலை மாற்றியும் தமிழ் கலாச்சாரத்தின் நிரந்தரமான வரையறை செய்த நூலாக திருக்குறள் திகழ்கிறது. இயற்றப்பட்ட காலத்திலிருந்து குறள் அற சமூக, அரசியல், பொருளாதார, மத, தத்துவ மற்றும் ஆன்மீக துறைகளைச் சார்ந்த அறிஞர்களாலும் தலைவர்களாலும் பரவலாக போற்றப்பட்டு வந்துள்ளது. தமிழ் இலக்கியங்களில் மிகவும் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகவும் அதிகம் சுட்டப்பட்ட நூலாகவும் அதிலும் சுட்டப்பட கூடிய நூலாகவும் திருக்குறள் திகழ்ந்து வருகிறது. நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய மற்றும் அயல்நாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்நூல் உலகின் அதிகபட்ச மொழிபெயர்க்கப்பட்ட பண்டைய படைப்புகளில் ஒன்றாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு முதன்முறையாக அச்சுக்கு வந்ததிலிருந்து இடையறாது அச்சில் உள்ள நூலாக குறள் திகழ்கிறது. திருக்குறள் ஒரு தலை சிறந்த படைப்பாற்றல் படைப்பாகவும் தமிழ் இலக்கியத்தின் மிக முக்கியமான நூல்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அனைத்து நூல்களிலும் காணப்படும் சிறந்த அறங்களை தேர்ந்தெடுத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே பொதுப்படையாக வழங்கும் தனது இயல்பாக குறளின் ஆசிரியர் அறிஞர்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறது. கால வெள்ளத்தில் தொன்று தொட்டு தமிழக மக்களாலும் அரசாலும் போற்றி பாதுகாக்கப்பட்டு வரும் நூலாக இக்குறள் திகழ்கிறது. வள்ளுவர் தனது நூலினை பொதுப்படையாகவும் எந்த ஒரு சமூகத்தையும் குறிப்பிடாமலும் இயற்றியுள்ளதால் அதனை பல விதங்களில் பொருட்கொள்ள ஏதுவாக அமைந்துள்ளது. இதன் விளைவாகவும் திரு குறளானது பண்டைய இந்திய சமயங்களால் தங்கள் வழி நூலாக கருதப்பட்டு வந்திருக்கிறது. திருக்குறள் சிறப்பு பற்றி பதிவு செய்ய துணிவது என்பது கம்பர் சொன்னது போலே ஒரு பூனை கடலை நக்கி குடிக்க துணிவது போன்றதாகும். எனவே அவ்வப்போது குறள்களின் நயத்தை தனியே பதிவு பதிவு செய்கிறேன் என்று கூறி இந்த மட்டில் விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.